Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு கூட. எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து நீ விலகியே நில். அது உனக்கென்ற உறவானாலும் சரி, நல்லதொரு பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் மனதையும் நீ வருத்திக் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். ஆகவே நான் சொல்வதெல்லாம் சற்று சிந்தித்து செயலாற்று. இந்த சாயப்பா நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல், கெட்டதை தரவில்லை என்று நீ மகிழ்ச்சியாக இருந்து கொள். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். இல்லாததை நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. அதே போலத்தான் எந்த உறவையும் அன்பு என்னும் கூட்டில் பத்திரப்படுத்தி வைக்காதே. அது சித்திரவதை போல் ஆகிவிடும் அவர்களுக்கு. அவர்கள் விருப்பம் போல உலாவி வரட்டும். சென்ற இடத்தில் உருகுலைந்து நிற்கும்போது புரியும் இந்த சாய்பாபாவின் அருமை. கவலைப்படாதே என் செல்லமே. சில நேரங்களில் துன்பம் வரலாம், அது நிரந்தரமாகாது. எல்லாமே நன்மைக்கே என்று நம்பிக்கை வைத்து செயல்படு என் செல்லமே. நீ செய்யும் நல்லதொரு செயல்களில் தடங்கல்கள், தோல்வி வரலாம், கவலைப்படக்கூடாது. செயலை நிச்சயமாக தைரியமாக செய். நல்ல விதமாக செய்து முடிப்பேன் நான் உன் கூடவே இருந்து. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன். இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்தால் சொர்க்கமாக வாழ வேண்டிய உன் வாழ்க்கை நரகமாகிவிடும். சந்தோஷமாக வாழ வேண்டிய உன் வாழ்க்கையை சமாளித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? ஆகவே மன நிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகிறது. எதுவும் நிறைவில்லாதது போல்தான் இருக்கும். உன் எண்ணங்களே உன் பிரச்சனைகளை முடித்து வைக்க சிரமப்படுகிறது. ஆம் செல்லமே, கொண்டிருப்பதில் நிறைவு கண்டால் இந்த கணமே உன் மிகப்பெரிய பிரச்சனை தீர்ந்துவிடும். நீ கேட்பதெல்லாம் கிடைக்க வேண்டும், கிடைத்ததெல்லாம் நிலைக்க வேண்டும் என்று என்று நினைப்பது உன் எண்ணங்கள் எல்லாம் சரிதான். உன் மனதில் வரும் மாற்றம் அனைத்தையும் செய்து தரும் சக்தி பெற்றது. மனம்தான் அனைத்திற்கும் காரணம். உன்னை துக்கப்பட வைப்பதும் சந்தோஷமாக இருக்க வைப்பதும் உன் மனம்தானே. பிறரிடத்தில் இருக்கும் உன் பணிவு பயமாக மாறிவிடக்கூடாது. பல சமயங்களில் உன் துணிச்சலே உன் சிக்கல்களை தீர்க்கும் என் செல்லமே. யாராவது உனக்கு தீங்கு விளைவித்தார்கள் என்றால் அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டாம். அந்த எண்ணமே உன் மனதில் இருக்கக்கூடாது என் செல்லமே. அப்புறம் உனக்கும் அவர்களுக்கும் நிறைய என்ன வித்தியாசம் இருக்கிறது? பொறுமையாக இரு, கோபப்படாதே. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அதற்கு மாறாக உன்னால் முடிந்ததை நல்லதாகச் செய். நீ என்னுடைய செல்ல குழந்தை, உனக்கு நான் நல்லதைத்தான் சொல்லித் தருவேன். உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் என்றுமே உனக்கு நல்ல நாள்தான். கடமையை மட்டும் செய். ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளாக உனக்கு அமைந்துவிடும். ராஜயோகத்தில் இருப்பாய் என் செல்லமே. அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உனக்காக மற்றவர்கள் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறந்து விடாதே. உனது கடினமான நேரத்தில் உனக்கு உதவ மட்டுமே அந்த நபர்கள் இந்த சாயப்பாவினால் அனுப்பப்படுகிறார்கள் என்பதை மனதில் ஏ தெளிவாக எண்ணிக்கொள் என் செல்லமே. நினைவில் வைத்துக்கொள். அவர்கள் உனக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு நீ இருக்க வேண்டும். யாரெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டத்துடனும் கவலையுடனும் வேதனையுடனும் இருக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து கவலை, கஷ்டம், மனவேதனை நிச்சயமாக இந்த சாயப்பா போக்கி விடுவேன் என் செல்லமே. வாழ்வில் முதலில் உன்னை நம்பு. ஏனென்றால் வாழ்க்கையை யாரும் முழுமையாக நம்ப வேண்டாம். உன்னை மட்டுமே நீ நம்ப வேண்டும். வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கைதான். அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிடு. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்கள் மனதில் வாழும் வரையே. உன் மனம் ஒன்று மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படப் போவதில்லை. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் மட்டும் போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாக தெரிந்தால் அது உன் குற்றம் இல்லை. ஆகவே இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணை இல்லாத போதுதான் தெரியும் உண்மையான அன்பின் பெருமை. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. எல்லாமே இனி உனக்கு நல்லதாகத்தான் ஆரம்பிக்கப் போகிறது. உன் கர்மவினை காரணமாகத்தான் இது நடக்கிறது என்று நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அதையெல்லாம் மீட்டுத்தர உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நீ இழந்ததை எல்லாம் மீட்டுத் தருகிறேன். ஆம் செல்லமே, உன்னை விட்டு பிரிந்தவர்களை உன்னுடன் சேர்க்கப் போகிறேன். உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. உன் பல நாள் பல சூழ்நிலைகளால் இழந்ததை கிடைக்கப் பெறும்போது உன் மனம் சந்தோஷப்படுவதை அறிகிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை மாறப்போகிறது. மகிழ்ச்சி பெருகப் போகிறது. என் அனுமதி இல்லாமல் உன் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுகிறவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமமாக. ஆகவே நீ என்றும் என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு தீர்வையும் கொடுக்க தெரியும் அல்லவா? சாயப்பா எனக்கு எதையும் செய்யவில்லை என நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி ஆனந்தமான காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன் துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து இன்பங்கள் சேரப்போகிறது. கடந்து போன காலத்தினை பற்றி கவலைப்படாதே. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவை நீ தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், யார் இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்து நன்மைக்கே. வெற்றி உனக்காகத்தான் இது காத்திருக்கிறது என் செல்லமே. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் பல தடவை சொன்னது போல்தான், யார்கிட்ட இருந்தும் அதையும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கு பிடித்த மாதிரி நீ நினைக்கிற மாதிரி எல்லோரும் அன்போடு இருக்க மாட்டார்கள். உனக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் வலிகளையும் கண்ணீரையும் உன் உணர்வுகளையும் நான் புரிந்துதான் வைத்திருக்கிறேன். நீ என்னுடைய செல்ல குழந்தை, எப்பவும் எதையும் தாங்கிக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் தினமும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீ எல்லாவற்றையும் அனுபவமாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து முயற்சி செய். முயற்சி செய்து கொண்டே இருந்தால், நீ உழைத்து கொண்டே இருந்தால் உன்னுடைய கடமையும் லட்சியம் மட்டும்தான் உனக்கு அழகாக தெரியும். உன் லட்சியத்தை சாதிப்பது மட்டும்தான் உன் எண்ணமாக இருக்க வேண்டும் என் செல்லமே. போராட்டம்தான் உனக்கு வெற்றி தரும் ஆயுதம். நீ என்ன செய்தாலும் நம்பிக்கை தைரியத்தோடு செய். தைரியமாக தன்னம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கானதை இந்த சாயப்பா நல்லதாக செய்து காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நான் சொல்ல வந்தது என்ன தெரியுமா? உன்னை கேட்காமல் சென்று விடாதே என்று சொன்னேன். கேட்டு விட்டாய் அல்லவா? அதே மாதிரி தான் ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று ஒன்பது முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடத்தி காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.